இப்ப வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில புதுவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள்னு ஒவ்வொரு நாளும் வரதாக செய்யுது. முக்கியமா கடன் பிரச்சனையினால வாழ்க்கையவே தொலைச்ச நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். இந்த நிமிஷம், இந்த நொடி வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான பிரச்சனைகள் என்பது அதிகமாக தான் இருக்கே தவிர இன்றைய நாள் வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த செல்வத்தால் ஆன பிரச்சனைகள் என்பது குறைஞ்ச படாவும் இல்லை, நீங்கிய படாவும் இல்லை. இவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுறாங்க. அந்த காலையில விடிஞ்சிருந்து நான் இரவு வரைக்கும் சொல்றேங்க, இவங்கள ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுறாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் பரவாயில்ல சாமி, இன்னும் ஒரு சில தினங்கள்ல என்னுடைய வாழ்க்கையில இந்த செல்வ கஷ்டம்ன்றது தீர்ந்துட்டா போதும், எனக்கு அதுதான் எனக்கு ஆசாசையா இருக்கு, எனக்கு ஏன் இப்படி இந்த அளவுக்கு செல்வ கஷ்டத்துல நான் கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியல, இதற்கான தீர்வு எனக்கு கிடைச்சிட்டா போதும் சாமின்னு ஒவ்வொரு நாளுமே அதிகப்படியாக கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் செல்வத்தாலான பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க இவங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, செல்வத்தாலான பிரச்சனைகள் மட்டும் இல்லைங்க, குடும்பத்துக்குள்ள யாரை நம்புறதுனே தெரியாத அளவுக்கு சதி வேலைகள் என்பது அதிகமாகவே நடக்கு. அதாவது இந்த கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் மாற்றங்கள் ஏற்படும் போது திடீர்னு குடும்பத்தார்களே புகுந்து இவன் நல்லா இருக்கக்கூடாது, நம்மளை விட இவங்க நல்லா இருந்துடக்கூடாதுன்ற எண்ணம் அதிகமாகவே இருக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தராவது இவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. யாராவது இவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கானதாக இருக்கணும், எனக்கு சொந்தமானதாக மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே தான் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இப்ப வரைக்கும். இந்த கடகராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்ன தெரியுமாங்க? இப்ப இல்லைனாலும் பரவாயில்ல சாமி, என்னுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு சில தினங்கள் இருக்கு, மாசங்கள் இருக்கு, அதுக்குள்ளேயாச்சு இந்த கொஞ்ச நாட்கள்லையாச்சும் வாழ்க்கை மாறணும்னு நீங்க ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனா வாழ்க்கை மாறுனுச்சா? இல்லை. ஆனா உங்களுடைய இந்த மாற்றத்திற்கு ஏற்ற தினம், நாட்கள், நேரங்கள் என்பது வந்துருச்சு. சரியா சொல்ல போனா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த டிசம்பர் 15ங்கிறது மிகப்பெரிய மாற்றமாவே இருக்கும். ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற, அதாவது டிசம்பர் 15ங்கிறது பௌர்ணமி நாள். பௌர்ணமி நாட்கள்னால யாரை ரொம்ப விசேஷமா கொண்டாட சொல்லுங்க? வேற யாரும் இல்லை, உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவானை தான். அந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பார்க்காத நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். மூச்சுக்கு 300 முறை உங்களுடைய வாழ்க்கையில தெய்வத்தை நீங்க வணங்கிட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச அந்த விஷயம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. கவலைப்படாம இருந்தா மட்டுமே போதும். இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் துன்பங்களும் முழுவதுமாக நீங்கும். நன்மைகள் மட்டுமே முழுக்க முழுக்க நடக்க ஆரம்பிக்க போகுது. அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய தகவல்கள் புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கும். அதனால பண்ணிக்கோங்கப்பா. சரி, கடக ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது தெரியுமாங்க? முதல் விஷயமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயத்துல சக்சஸ், வெற்றி கிடைக்க போகுது. காதல் வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா சொல்லணும்னா இப்ப வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் காதல்ல தோல்விதான் அடைஞ்சிருக்காங்களே தவிர வெற்றின்றது உங்களுக்கு கிடைச்சதில்லை. அப்படியே காதல் வாழ்க்கையில வெற்றிகள் கிடைச்சாலும் சந்தோஷங்கள் நிறைஞ்சாலும் திடீர் பிரச்சனைகள் என்பது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஏற்பட்டிருக்கும். இப்ப சொல்றதை வச்சு இருக்கிறத வச்சு சொல்லும் போது சரிங்களா? ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை முழுவதுமாக நீங்க போகுதுங்க. முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது. இந்த காதல்ன்ற ஒரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து சந்தோஷங்கள் என்பது நிறைய. குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய இந்த வெகு நாட்களாக இல்லை வெகு மாதமாக கூட சொல்லாங்க, அடிக்கடி சண்டை சச்சரவுகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அந்த சண்டை சச்சரவுகள் என்பது இல்லாமல் சந்தோஷங்கள் என்பது நிறைய போகுது. இனி வரக்கூடிய கொஞ்ச நாட்கள்லேயே சொல்ல முடியுங்க. ரொம்ப நாளா நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப மாதமா காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிறிது நாட்கள் தான் இருக்கு, உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல நீங்க நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவமானப்பட்டிருப்பீங்க. இந்த கடகராசிக்காரர்கள் நிறைய இடத்துல தன்னைத்தானே அவமானப்படுத்திக்கிற விதமா இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய நடந்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களை யாருமே அவமானப்படுத்தவே முடியாதுங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நிகழும். தனித்துவமான நபர்களாகவும் மாறுவார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். முக்கியமா இவங்களுடைய குடும்பத்துக்குள்ள இந்த மரியாதை பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்களா, அது அனைத்திற்குமான தீர்வு கிடைக்கும். இனி எந்த இடத்திற்கு சென்றாலும் சரிங்க, இந்த கடகராசிக்காரர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, மரியாதை தேடி வந்து இருக்குங்க. இவங்க மரியாதை தேடிலாம் போகணும், மரியாதையே இவங்களை தேடி வரப்போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா இப்ப வரைக்கும் எத்தனை இடங்கள்ல மரியாதையை இழந்து வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பயமோ கவலையோ இவர்களுக்கு தேவைப்பட அவசியமே இல்லை. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி லாபமே இல்லை சாமி, தொழில் தொடங்கினாலும் ரொம்ப நாட்களா எதிர்பார்க்கிறேன், ஆனால் தொழில் தொடங்க முடியல சாமி, ஏதாச்சும் ஒரு இடையூறுகளும் பிரச்சனைகளும் தான் எங்களுடைய வாழ்க்கையில வந்துகிட்டு இருக்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில தொழில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அது எல்லாமே முழுவதுமாக நீங்கி தொழில் வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது தொழில் உங்களால இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப சீக்கிரமாவே தொடங்க முடியும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் சொல்ல போனா இப்ப வரைக்கும் சொல்றாங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. வேலைக்கு போனா சாமி நிம்மதியே இல்லை சாமி, யாராவது ஏதாச்சும் சொல்லி எங்களை ரொம்பவே காயப்படுத்துறாங்க, மனசுல ரொம்பவே வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க சாமி, எனக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல, ரொம்பவே என்னை கஷ்டப்படுத்திடுறாங்க, எங்களுக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு போகுது சாமி அப்படின்னு ரொம்ப நபர்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க வேலை செய்யக்கூடிய நிலைமையில. ஆனா இன்னும் சிறிது நாட்களே இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில வேலைகள்னால நீங்க பட்ட துன்பங்கள், துயரங்கள், எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷங்கள் நிறைஞ்சு இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு காரணத்தை கொண்டும் கடகராசினுடைய வாழ்க்கையில வேலையில பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்ல மாட்டேங்க, முழுவதுமாக தீரப்போகுது.
சாமி ஏற்கனவே வேலை பார்த்த இடத்துல வேலையை விட்டு தூக்கிட்டாங்க சாமி, எனக்கு என்ன பண்றதே தெரியல, கடன் பிரச்சனை இருக்கு, லோன் வாங்கி வச்சிட்டேன், ரொம்ப சிரமப்பட வேண்டிய நிலைமை இருக்கு, குடும்பத்துக்குள்ள மரியாதையே போயிடும் போலன்னு கண்ணீர் விட வேண்டிய நிலைமை தான் எனக்கு ஏற்படும் போல அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீரப்போகுது. சந்தோஷங்கள் நிறைந்த விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இருக்குங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமா இல்ல ரொம்ப மாசமா கூட தொடர்ச்சியா ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது எல்லாமே முழுவதுமாக இவருடைய வாழ்க்கையில தீரும். பொது நபர்கள்லாம் அறிமுகக்கூடிய வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப வருஷமா உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்காம வருத்தப்பட்டிருப்பீங்க, நண்பர்களை தேடி அழைஞ்சு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்சவங்களே நீங்க இழக்கக்கூடிய நிலைமைன்றது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கு. அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வருவீங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்வீர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். உங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் மேல அன்பு காமிக்கக்கூடிய நேர காலங்கள் என்பது இப்போது இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க பிள்ளைகள் மேல அன்பு காமிச்சிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் முழுக்க முழுக்க பிள்ளைகள் மீது அன்பை செலுத்த வேண்டியதுங்கிறது கட்டாயமான ஒன்றாக இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகள் மீது நீங்க அன்பை செலுத்துவதற்கான ஏற்ற நேர காலங்களாக இப்போது இருப்பதால நீங்க கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகள் மேல கவனத்தை கொண்டு போங்க, அன்பை செலுத்துங்க. ஏன்னா இந்த கடகராசிக்காரர்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, பிள்ளைகள் அப்படின்னு ஒரு எப்படி சொல்றேன்னா ரொம்ப இதா விட்டுருவாங்க, பெருசா இது கவனிக்க மாட்டாங்க. ஆனா இவங்களுடைய கவனிப்பு இல்லாதனால அந்த பிள்ளைகளுடைய கவனங்கள் மொத்தமா பார்த்தீங்கன்னா திசை மாறி போயிடுது. இதனால மிகப்பெரிய அளவுகளான பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்குது. அதுல இருந்து நீங்க வெளிவருவதற்கு இந்த கடகராசிக்காரர்கள் கண்டிப்பா அந்த ஒரு விஷயத்த கடைபிடிக்க வேண்டியதுன்னு கட்டாயமா இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள்ல கவனத்துடனும் சரியான ஒரு பாதையிலும் செல்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சிறப்பிக்கக்கூடியதாக மாற்றும். காத்திருந்து இருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மை நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை மாறுவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். கவலைப்படாமல் இருந்தாலே போதுங்க, கடகராசியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மாறிடும். நம்பிக்கையோடு நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.